சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
கல்வி கொள்கையை கொண்டு வந்தார்கள். அதன்படி அதை அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அது சமீபத்தில் நம்முடைய ஜெய்தீப் தாங்கர் அவர்கள், துணை ஜனாதிபதி, அவரும் அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இப்போ தேசிய கல்விக் கொள்கையில் நல்லதும் இருக்கு, நான் கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன். அதாவது சாதகங்கள் இருக்கு, மாநிலத்திற்கு பாதகங்களும் இருக்கு. ஒரு ஒரு உதாரணம், மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டுக்கு தேவையானது வந்து இருமொழி கொள்கை காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வரோம். இது போன்ற சில மாநில மாநிலங்களு மாநிலங்களுக்கு சில பாதகமான விஷயங்கள்லாம் இருக்கு அதில். அதனால மத்திய அரசு வந்து இது திணிக்கக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதுக்கேற்ப ஒரு கொள்கை முடிவெடுக்க அதிகாரம் இருக்கு. ஆனாலும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அந்த அவசர காலம், எமர்ஜென்சி கா காலத்தில் கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் வந்த பிரச்சனையே. கல்வி என்பது மாநில பட்டியலில் மீண்டும் வரணும். அப்படி இருந்ததுன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவங்களுக்கு கொள்கைக்கேற்ப நடவடிக்கையில் ஈடுபடலாம். அதே நேரத்தில் மத்திய அரசு திணிக்கக்கூடாது. அப்படி கல்வி மத்திய கல்வி கொள்கையை, புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் அதுவும் சொல்லக்கூடாது.
சார், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே மது போதைகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்க சார். அதிகமான இன்னைக்கு கூட ஒரு ஸ்கூலில் வந்து பெண் குழந்தைகளே ம மது போதைக்கு அடிமையாக இருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து அதுக்கான போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது மூன்று ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்து இந்த போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிகமாக இந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு விற்பனை செய்து கொடுக்கிறார். காவல்துறைக்கு தெரியாம எதுவும் நடக்க விடுது. அது மட்டும் இல்லை, இந்த நேஷனல் நார்கோட்டிக்ஸ் பியூரோல இருந்து வந்த செய்திகள்லாம் பார்த்தா தமிழ்நாடு வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்டா இருக்கு. அது ஆஸ்திரேலியா, மலேசியா, இப்போ ஸ்ரீலங்கா, இந்த நாடுகளுக்கு வந்து தமிழ்நாடு மூலமாக தான் போயிட்டு இருக்குன்னு ஒரு டிரான்சிட் பாயிண்ட் இதெல்லாம் நிறைய இருக்கு. மெத்தல் ஆம்பிட்டமின்லேருந்து பல போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க, வித்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சரிடம் பல முறை சொல்லியிருக்கிறோம், நானும் நேரடியாக பல முறை சொல்லியிருக்கிறேன், நடவடிக்கை எடுங்கன்னு. ஏதோ ஒரு பேருக்குன்னு ஒரு கூட்டம் கூடுறாரு, அந்த கூட்டத்தில் ஏதோ படிக்கிறாரு, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு, அவ்வளோதான். அதாவது இது வந்து தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், இளைஞர்கள் தமிழ்நாட்டுடைய எதிர்காலம். இது இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு போதையில சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போதைன்னா நான் சொல்றது வந்து இந்த காக்கேன், ஹெரோயின் அப்படின்னு கஞ்சா இல்லை, கஞ்சா இருக்கு, கஞ்சாலாம் ரொம்ப மோசமா இருக்கு. அதை விட மோசமான இந்த cocaine, heroin, L S D, amphetamine, methyl ஆம்பிட்டமைன்லாம் மோசமானது. இது எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில கிடைக்குது, எல்லாம் கல்லூரி வெளியிலும் கிடைக்குது. அதனால இதை கட்டுப்படுத்தினாதான் அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியும். ஏற்கனவே இந்த கட்சிகள் ரெண்டு கட்சியும் வந்துட்டு மூன்று தலைமுறைகளை மது அடிமையாக்கி நாசப்படுத்திட்டாங்க. இப்ப அடுத்த தலைமுறை போதைப் பொருட்களுக்கு அதிகமாக அதிக அளவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக அடிமை ஆகிட்டு இருக்கிறாங்க ஆயிட்டு இருக்கிறாங்க. இது முதலமைச்சர் என்ன இதுக்கு மேலே என்ன நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள், சமீபத்தில் கூட போராட்டம் பண்ணோம், எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள், தினம் அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம், அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எட்டு கொலை நடக்குது. அந்த கொலைக்கு என்ன முக்கிய காரணம்? போதைப் பொருட்கள் தான்.